ஹலோ ஆல், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அது வந்து இண்டெக்ஸாக இருந்தாலும் சரி, கமாடிட்டிஸ் அல்லது STOCKS எதுவாக இருந்தாலும் சரி, அது பாட்டம் அவுட் ஆயிடுச்சா அப்படிங்கிறத எப்படி ஒரு சிம்பிள் இண்டிகேட்டர் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது ட்ரேடிங் வியூ. இதில் இண்டிகேட்டர் செக்ஷனில் போனீங்கன்னா நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா வில்லியம்ஸ் வில்லியம்ஸ்னு போட்டிங்க அப்படின்னாக்கா Williams VIX fix bottoms and tops அப்படின்னு சொல்லி வரும். இந்த இண்டிகேட்டர் தான் நான் இங்கே பிளாட் பண்ணியிருக்கேன். இந்த டிஹெச்இன்னு ஆரம்பிக்குது இல்லைங்களா, இந்த இண்டிகேட்டர், இந்த நேம் பார்த்துக்குங்க. ஸோ இந்த இண்டிகேட்டரை தான் நான் சார்ட்டில் பிளாட் பண்ணியிருக்கேன். மேலே normal candle stick chart daily time ஃப்ரேமில் இருக்குது, நிஃப்டி இண்டெக்ஸில் இருக்கும். இப்போ என்னன்னா இந்த இண்டிகேட்டரில் எங்கெல்லாம் க்ரீன் வருதோ அந்த இடத்துலலாம் மோரார்லெஸ் எயிட்டி பர்சன்ட் அக்யூரேசியில் மார்க்கெட் வந்து பாட்டம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் இருக்கோம் நம்ம. அதுக்கு முன்னாடி டிசம்பரில் வந்த பாட்டம் பாருங்கள், இதை எக்ஸாக்டாக மார்க் பண்ணிடுச்சு. அடுத்து ஜனவரியில் வந்த பாட்டமு, நெக்ஸ்ட் பாருங்க மார்ச் மந்த்ல வந்த பாட்டம் கிட்ட ஒரு இது போட்டிருக்கு. திரும்ப இங்க பாருங்க ஏப்ரல்ல வந்த பாட்டம், மே மந்த் மிடில் வந்த பாட்டம், ஜூன் எலெக்ஷனுக்கு அடிச்சப்பையும் பாருங்க பாட்டம் மார்க் பண்ணிடுச்சு. அடுத்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பாட்டம் மார்க் பண்ணிருக்கு. அடுத்து ஆகஸ்ட் மந்த்ல ஃபைனல் ரேலிக்கு முன்னாடி வந்த பாட்டமும் மார்க் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் ஃபாலோ ஆகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு மார்க் பண்ணுது சின்ன புல் பேக்கு, திரும்ப சேம் சைடு பிரேக் ஆகுது இல்லைங்களா. அப்போ இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க மார்க்கெட் பாட்டம் ஆயிடுச்சா அப்படின்னு பாக்குறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கிறோம். என்ட்ரிக்கு மினிமம் ஏதாவது ஒரு மூவிங் ஆவரேஜ் கிராஸ் ஓவராவது உங்களுக்கு இருக்கணும். நைன் டுவெண்ட்டி ஒன் கிராஸ் ஓவரோ அல்லது உங்ககிட்ட இருக்க ஸ்ட்ராட்டஜி ஏதாவது ஒரு பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜியோ ப்ரீவியஸ் ஹை பிரேக் பண்ற மாதிரி அந்த மாதிரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாட்டம் ஆயிடுச்சு அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை பிரேக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இன்கேஸ் அது ப்ரொலாங்கா செல்லிங்லேயே போகுது அப்படின்னா இந்த மாதிரி கன்சிக்யூட்டிவா வந்துகிட்டே இருக்கும் கிரீன் கேண்டில்ஸ். அப்போ நம்ம வந்து ட்ராப்ல மாட்டாம நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், சேஃபா நம்ம வந்து மார்க்கெட்டை ட்ரேட் பண்ணலாம். ஸோ இது வந்து எல்லா செக்மெண்ட்லையும் ஒர்க் ஆகுமானா எல்லாத்துலேயுமே ஒர்க் ஆகும். இது எல்லாத்துலேயும் ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு நிஃப்டியோட கரண்ட் அனாலிசிஸ் என்னன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒர்க் ஆயிருக்கு. இப்போ நான் ஒன் ஒன் இயரோடது நான் ஜூம் பண்ணி வச்சிடறேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இது. இது அப்படியே அடுத்தடுத்த ஸ்கிரிப்ட்ல நம்ம பார்க்கலாம். சென்செக்ஸ்ல எப்படி ஒர்க் ஆயிருக்கு பாருங்க. சென்செக்ஸ்லயுமே பாருங்க, இந்த இடத்துல பாட்டம், அடுத்து இந்த பாட்டமும் பிடிச்சிருச்சு, இந்த பாட்டம், இந்த ஜூன் ஜூன் பாட்டம் பிடிச்சிருச்சு. இந்த இடத்துல ப்ரொலாங்டாக வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இன்னும் ப்ரீவியஸ் ஹை வந்து பிரேக் பண்ணாம இருக்கு. இந்த ரேஞ்சில் வந்தது இல்லைங்களா, இங்கே ப்ரீவியஸ் ஹை பிரேக் பண்ணல, திரும்ப இங்கே வந்தது, இந்த ஜோனுமே என்ன பிரேக் பண்ணல, எக்ஸாக்டா அந்த டாப்ல நிக்குது மார்க்கெட்டு. ஸோ இந்த லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லெவல் தான் நான் இங்கே மார்க் பண்ணி வச்சிருக்கேன்.
எயிட் நிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand eight fifty இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணணும். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேண்டில் வந்து டச் ஆச்சு. இது நான் ஆல்ரெடியே நம்ம ப்ரைவேட் குரூப்பில் கொடுத்துருந்தேன். டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஃபிஃப்டி வந்து ப்ரீச் பண்ணாதான் நீங்கள் பை எடுக்க ஆரம்பிக்கணும், அது வரைக்கும் மார்க்கெட் இன்னும் கன்ஃபார்மான புல்லிஷ்க்கு திரும்பல அப்படின்னு சொல்லிட்டு. ப்ரீச் அப்படின்னா என்னன்னா இதை பிரேக் பண்ணி க்ளோசிங் வைக்கணும். மேலே க்ளோஸ் வச்சதுக்கு அப்புறம் ஒரு டிப் வந்துட்டு கூட போகலாம். பட் க்ளோசிங் வச்சிருச்சுன்னா நைன்டி பர்சன்ட் மார்க்கெட் வந்து புல்லிஷாக திரும்பிடுச்சு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த மந்த் டிசம்பராக இருக்கிறதுனால இது அப்படியே இன்னும் ஒரு ஒன் வீக் டூ வீக் போச்சு அப்படின்னா டிசம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்லாம் லாங் வீக்கெண்ட் வரும். ஸோ பெருசாக மார்க்கெட்டில் வாலட்டிலிட்டி இருக்காது. ஸோ சைட்வேஸ்லேயே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அல்லது இப்பயே இம்மீடியட்டாக இந்த வீக்லேயே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது டிசம்பர் செகண்ட் வீக்கு, இந்த வீக்லேயே இது ஹை பிரேக் பண்ணி போயிடுச்சு அப்படின்னாக்கா ரேலியில், ஏன்னா எஃப்ஐஎஸ் திரும்ப உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க, இது பிரேக் பண்ணி போயிடுச்சு அப்படின்னாக்கா நமக்கு இது வந்து புல்லிஷ் டேர்ன் அவுட்டாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது அடுத்தடுத்து கமாடிட்டிலையும் இந்த மாதிரி வந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கோல்டு வச்சுருக்கேன். கோல்டுலேயுமே பாருங்க உங்களுக்கு பாட்டம் எடுத்த இடம் எல்லாமே உங்களுக்கு ஷோ பண்ணிடும். இந்த இடத்துல பாட்டம் எடுத்திருக்குங்களா, ஷோ பண்ணிடுச்சு. ஸோ பாட்டம் எடுத்திருக்கா, ஷோ பண்ணிடுச்சு. இங்கே பாருங்க பெரிய ஃபால் ஆனப்போ பாட்டம் எடுத்தது. இப்போ கரண்ட்ல எடுத்த பாட்டமும் ஷோ பண்ணிருக்கு பாருங்க. இந்த இந்த பாட்டமும் எக்ஸாக்டா ஷோ பண்ணிருக்கு. ஸோ இந்த இண்டிகேட்டர் சிம்பிளா ஒரு விஷயத்த நம்ம பை பண்ண போறோம், ப்ரைஸ் டிப் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் பண்ணுவேன் அப்படின்னாக்கா இந்த வில்லியம் விக்ஸ் ஃபிக்ஸை வச்சுட்டு பாட்டம்க்கு மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. டாப்புக்கு வந்து இதுல ஆப்ஜெக்டிவா இருக்காது, சப்ஜெக்டிவா இருக்கும். டாப் எப்படின்னா இது எப்படி பாட்டம்க்கு வந்து கிரீன் கலர் வருதோ டாப்புக்கு வந்து கிரே கலர் வரும். இருக்கலே லோயஸ்ட் கேண்டிலா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது வந்து இந்த அளவுக்கு ஆப்ஜெக்டிவா இருக்காது. ஸோ அதனால அதை யூஸ் பண்ண வேண்டாம். பாட்டம் கேட்ச் பண்றதுக்கு மட்டும் பாட்டம் ஃபிஷரா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சில்வர்லயுமே பாருங்க இந்த பாட்டமும் பிடிச்சிருச்சு, இந்த ஜோன்ல இருக்க பாட்டம்ஸும் கேப்சர் பண்ணிருக்கு. இங்கேயும் பாருங்க பாட்டம் கேப்சரு, இந்த ஜோன்லயும் பாட்டம் கேப்சர். ஸோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டே நம்ம பண்றோம்னா கூட இப்போ நான் கோல்டு வாங்கி வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அல்லது சில்வர் வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட இந்த மாதிரி பாட்டம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம வாங்கி வச்சுக்கிறது நமக்கு பெஸ்டா இருக்கும். நம்ம ஹைலேயே போய் வாங்குறதுக்கு பதிலாக இதை பார்த்துட்டோம், கிரீன் கேண்டில் பார்த்துட்டோம், இப்போ இங்க நம்ம வாங்க ஆரம்பிக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம பெஸ்ட் ப்ரைஸ்ல வாங்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நமக்கு கிடைக்கும். க்ரூட் ஆயில் நேச்சுரல் கேஸுமே இது மோரார்லெஸ் அந்த மாதிரி இருக்கும், பாட்டம்ஸ் கேப்சர் பண்ணும். இப்போ இந்த இடத்துல பாட்டமே வரலன்னா ஏன்னா ரொம்ப சைட்வேஸ் மார்க்கெட்டாவே இருக்கு. ஒரு டீப் கரெக்ஷன் வந்து பாட்டம் அவுட் ஆகுதுன்னா தான் இங்கே ஷோ பண்ணும். ஸோ சைட்வேஸாக இருக்கும்போது இது ஷோ பண்ணாது, ப்ரீவியஸ் பாட்டமோட இது நிற்குது. நேச்சுரல் கேஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க இந்த பாட்டம் ஐடென்டிஃபை பண்ணிடுச்சு. இப்போ கரண்ட்டாக ஒரு பாட்டம், சின்ன பாட்டம் வந்து எடுத்துட்டு இருக்குது. அடுத்து STOCKS ல இந்த STOCKS வந்து நான் ரேண்டமாக எடுக்கல, இது வந்து நிஃப்டி ஃபிஃப்டியோட ஹை பீட்டா STOCKS, நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஹை பீட்டா STOCKS ஒரு பத்து STOCK எடுத்து நான் இங்கே போட்டு வச்சிருக்கேன். ஸோ இந்த ஹை பீட்டா ஸ்டாக்ஸை பாருங்க, கரெக்டாக பாருங்க, இந்த பாட்டம் எக்ஸாக்ட், இங்கேயும் பாருங்க எக்ஸாக்டா எடுத்திருக்கு. இந்த இடத்துல வந்து நியூஸுக்கு அடிச்சது இல்லைங்களா அதானியில, அதுவுமே பாருங்க எக்ஸாக்டா எடுத்திருக்கு. திரும்ப இங்க கடைசியா இந்த ஃபாலும் பாத்தீங்கன்னா நியூஸ் தான் அதானி, இது அந்த நெகட்டிவ் நியூஸ் வந்தது இல்லைங்களா, யூஎஸ்ல வந்து கோர்ட்ல கேஸ் இருக்குன்னு, அந்த இடத்துலயுமே பாட்டம் எடுத்துட்டு அங்கிருந்து உங்களுக்கு திரும்பிடுச்சு பாருங்க. ஸோ அதானி குரூப்ல எல்லாமே இதே இடத்துல உங்களுக்கு பாட்டம் எடுத்திருக்கும். அதானி போர்ட்ஸ் இதுவுமே பாருங்க எக்ஸாக்டா உங்களுக்கு இங்க பாட்டம் எடுத்துட்டு கிட்டத்தட்ட அங்கிருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருச்சு. மற்ற எல்லா இடத்துலையுமே பாருங்க உங்களுக்கு ஒரு பாட்டம், சின்ன ஸ்விங் பாட்டம்லையாவது எக்ஸாக்டா ஐடென்டிஃபை பண்ணியிருக்கும். அடுத்தது பெல்லு, பெல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாட்டம், நெக்ஸ்ட் பாட்டம் பாருங்க, இங்கே எக்ஸாக்டா ஒரு கேண்டில்ல கூட பாருங்க ஸ்விங் பாட்டம்ஸ் வந்து ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கு. இந்த கடைசி பையிங் கூட பாருங்க, இந்த பாட்டமோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி ரேஞ்சில் இருக்கு, கரண்ட்டாக த்ரீ ஃபோர்டீன் ரேஞ்சில் இருக்கு. More than ten percent fifteen percent profit கொடுத்துருச்சு இந்த பாட்டம்ல இருந்து. டைரக்டா இதை பார்த்த உடனே பை பண்ண வேண்டாம். லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்காக இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணலாம். அடுத்தடுத்த பாட்டம் கிடைக்கும் போது ஆவரேஜ் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் ஸ்டாக்கை ஃபண்டமெண்டலாக ஸ்டடி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பெல் வந்து நீங்கள் ஃபண்டமெண்டலாக ஸ்டடி பண்ணி வச்சிருக்கீங்க, அப்போ நான் வந்து இது எல்லா டிப்லையும் பை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிப்பும் இந்த இடத்துல கிரீன் வரும்போது நீங்கள் பை பண்ணிக்கிட்டே வரலாம். உங்களோட குவான்டிட்டி என்னவோ அந்த டைம்ல நீங்க அப்படி பை பண்ணிக்கலாம். இல்ல நான் வந்து ஸ்விங் ட்ரேட் மாதிரி பண்ண போறேன் அப்படின்னாக்கா நான் எடுத்த இடத்துல இருந்து கீழே போகக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இன்னொரு இண்டிகேட்டர், உங்களோட என்ட்ரி இண்டிகேட்டர் வந்து இதோட கம்பைன் பண்ணிக்கணும். மார்க்கெட் பாட்டம் அவுட் ஆயிடுச்சுங்கிறத மட்டும் இதில் பார்த்துட்டு என்ட்ரி வந்து நீங்க கம்பைன் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் ஹிண்டால்கோலையும் பாருங்க, இந்த இடத்துல பாட்டம், இந்த பாட்டமும் ஸ்விங் பாட்டம் ஐடென்டிஃபை பண்ணிடுச்சு. இண்டஸ்இன் பேங்க் பாருங்க, ப்ரொலாங்டு பீரியட் செல்லிலே வந்துட்டு இருக்கு. இதுக்கு தான் நான் வந்து கம்பைன்டு இண்டிகேட்டர் வேணும்னு சொல்றேன். ஏன்னா எந்த ஹையுமே பிரேக் பண்ணல. இங்க வந்தப்ப இதுக்கு முன்னாடி இருந்த ஹை இந்த கேண்டில் தான், இந்த ஒரு கேண்டில் கூட பிரேக் பண்ணல, அப்படியே வந்துகிட்டே இருக்கு. ஸோ திரும்ப இங்க வருதுன்னா ப்ரீவியஸ் ஹையை வந்து பிரேக் பண்ணணும், அல்லது டெக்னிக்கலா ஏதாவது ஒரு இண்டிகேட்டர் படி அது வந்து பை டேர்ன் ஆகணும். ஆனதுக்கப்புறம் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விங் ட்ரேடுக்கு பெஸ்டா இருக்கும். ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலும் பாருங்க, பாருங்க இந்த இடத்துல எக்ஸாக்ட் பாட்டம், நெக்ஸ்ட் பாருங்க எக்ஸாக்ட் பாட்டம், பாட்டம், இந்த ஜோன்ல பாட்டம், திரும்ப பாருங்க இந்த ஜோன்லயும் எக்ஸாக்ட் பாட்டம். நெக்ஸ்ட் ஓஎன்ஜிசி, ஓஎன்ஜிசியில் பாருங்க இங்க பாட்டம் ஐடென்டிஃபை பண்ணிச்சு, பாட்டம் பாட்டம், இதுவுமே பாட்டம். இந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்சிக்யூட்டிவா பிளாசிடான புல் பேக்காக இருந்தது, இல்லை சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்தால் இங்கே ஜோன்ஸே வராது. ஸோ இந்த இடத்துலையும் ப்ரீவியஸ் ஹை பிரேக் பண்ணல. டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பை எடுத்திருக்க முடியாது. நெக்ஸ்ட் எதுவுமே பாருங்க, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, இது வந்து இதுக்கு வந்தது, எலெக்ஷனுக்கு வந்தது.
நெக்ஸ்ட் இந்த இடத்துல பாட்டம், இந்த ஜோன் அப்படியே ஹோல்ட் ஆயிடுச்சு. திரும்ப இந்த பாட்டம் பாருங்க, செவன் ஃபிஃப்டியில் வந்த பாட்டம் வந்து இப்போ எயிட் சிக்ஸ்டி வரைக்கும் டென் பர்சன்ட் ப்ளஸ்ல வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் டாடா ஸ்டீலு, இதுவுமே பாருங்க எல்லா ஜோனுமே பாட்டம் ஜோன் எல்லாமே mostly seventy to eighty percent அக்யூரேசியில் வந்து உங்களுக்கு டைம் பண்ணியிருக்கும். ஸோ இதுதான் சிம்பிளாக நீங்கள் டெய்லி டைம் ஃப்ரேமில் உங்களோட ஸ்டாக்கோ கமாடிட்டியோ, அதாவது கோல்டு நான் பை பண்ணி INVESTING வைக்கணும், ஃபிசிக்கல் கோல்டே கூட நீங்கள் வாங்கணும்னாக்கா நீங்கள் இதில் பாட்டமான ஆயிரம் டைமில் போயிட்டு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் கிடைக்கும். அதே மாதிரி தான் சில்வரும். நான் பாராக வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் பாட்டம் இங்கே பாட்டம் அவுட் ஆகிற டைமில் நீங்கள் பை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து விலை இதுக்கு மேலே இறங்குமா அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் கம்மி விலையில நம்மளால வாங்கிட முடியும். எக்ஸாக்ட் பாட்டம் பிடிக்க முடியாது, முடிஞ்ச வரைக்கும் கம்மி விலையில நம்மளால வாங்கிட முடியும். இண்டெக்ஸுமே ஓவரால் மார்க்கெட் எப்படி திரும்ப போகுது, நீங்க வந்து மேஜரா லார்ஜ் கேப் STOCKS ல தான் இருக்கீங்க. ஸோ நான் பை பண்ணணும் அப்படின்னா நிஃப்டி இண்டெக்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நிஃப்டி பாட்டம் அவுட் ஆயிடுச்சா அதுக்கப்புறம் நீங்க பையிங் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்த இடத்துல இருந்து உங்க ப்ரைஸ் கீழே போகாம மேலே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். இப்ப ப்ரெசென்ட்ல நிஃப்டி வந்து உங்களுக்கு இந்த ரேஞ்சை கிராஸ் பண்ணணும். டுவெண்ட்டி ஃபோர் எயிட் ஃபிஃப்டியை பிரேக் பண்ணி க்ளோஸ் ஆகணும். டெசிசிவா க்ளோஸ் ஆச்சுன்னா புல்லிஷ் மார்க்கெட் திரும்பிடும். டிசம்பர் மந்த்ல இருக்கிறதுனால இது மொமெண்டம் கிடைக்குமா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. அப்படி கிடைச்சா நமக்கு இந்த வீக்குக்குள்ள கிடைக்கணும். இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன பிளாசிட் புல் பேக் தான் ஆயிருக்கு, ஒரு ஃபிளாக் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. திரும்ப அதை பிரேக் பண்ணிட்டு புல்லிஷா போய் க்ளோஸ் வச்சுட்டு மேலே போச்சுன்னா ரேலி ஸ்டார்ட் ஆயிடும். இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு இது அப்படியே சைட்வேஸா இந்த மந்த் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி மார்க்கெட் வந்து இந்த இயர் ஃபுல்லா ரொம்ப சைட்வேஸா போயிடுச்சு. எலெக்ஷன்னால ஒரு கொஞ்சம் சரியா ட்ரேட் பண்ண முடியாம இருந்தது இந்த இந்த இடத்துல. திரும்ப பாத்தீங்கன்னாக்கா மார்க்கெட் வந்து செப்டம்பர் அக்டோபர்ல இருந்து கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா இது என்ன ஆகும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் வந்து மார்க்கெட் பெரிய ரேலி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்னோட அனாலிசிஸ் படி ஜனவரி மந்த் வரைக்கும் கொஞ்சம் சைட்வேஸா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ரேலி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மார்ச்லயோ மேலேயோ வந்து ஒரு கரெக்ஷன் வரலாம். கரெக்ஷன் வந்து எல்லாமே பை ஆன் டிப்புக்கான கரெக்ஷனாக தான் இருக்கும். மற்றபடி நெக்ஸ்ட் இயர் வந்து மார்க்கெட்டோட ரேலி வந்து இன்னும் நல்ல ஒரு ஃபாஸ்டா இருக்குங்கிற மாதிரி தான் ஒரு ஐடியா இருக்கு இப்போ இருக்க கண்டிஷன் பார்த்தா. ஸோ அதனால இன்வெஸ்டர்ஸ் யாரும் பேனிக் ஆக தேவையில்லை. கண்டிப்பாக மார்க்கெட் வந்து மேலே வந்துடும். இப்போதைக்கு இந்த லெவலை ப்ரீச் பண்ணணும் ஷார்ட் டேர்ம்ல. அதுக்கப்புறம் ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணிச்சுன்னா நெக்ஸ்ட் நம்ம தேர்ட்டி தௌசண்ட் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஒன் ஆர் டூ இயர்ஸ்ல ஒன் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ்ல கூட நம்ம தேர்ட்டி தௌசண்ட் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க உங்களோட டியூ டெலிஜென்ஸ் பண்ணிருங்க, பேக் டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி இது யூஸ்ஃபுல்லா இருக்கோ அதுபடி நீங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. நினைப்பது முடியும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.